இவிஎம்க்கு எதிராகவும் மக்களுக்காக போராடும் கட்சிக்கு ஆதரவு கேட்டோம். மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஏழு நாள் வரைக்கும் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். மதுரை மாவட்டத்தில் வந்து ஃபுல்லாக போய் வந்து பைக் பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்கோம். சிட்டிலையும் பண்ணியிருக்கோம், கிராமத்துலையும் பண்ணியிருக்கோம். அப்புறம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்கோம். மக்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. போலீஸும் பிஜேபிக்காரங்களும் சேர்ந்து வந்து எங்களோட வேலையை கெடுக்கிறதுக்காக நேற்று புதுக்கோட்டையில் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மக்களோட ரெஸ்பாண்ட் என்ன, போலீஸ் பிஜேபி இவங்களாம் சங்கிகள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணுறோம்.
மொதல் அஞ்சு நாள் வந்து ஃபுல்லாக மதுரையில் தான் வந்து பிரச்சாரம் பண்ணோம். மதுரையில் நகரம் மட்டும் இல்லை, கிராமங்கள்லையும் பிரச்சாரம் பண்ணோம். மக்கள்கிட்ட வந்து நாங்கள் என்ன சொன்னோம் அப்படின்னா, இவிஎம்ல வந்து தேர்தல் நடக்கிற வரையும் வந்து மக்களுக்காக ஆட்சி நடக்காது, மிஷின் இருக்கு, ஓட்டு மிஷின் இருக்கு அப்படின்றது தெரியுது தான் மக்களுக்கு எதிராகவே அஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிட்டு ரிசல்ட்டை வந்து எலெக்ஷன் அப்போ மாற்றிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால மக்களுக்காக ஆட்சி நடக்கணும். மக்கள் வந்து மக்களுக்கு எதிராக ஆட்சி நடத்தினா அஞ்சு வருஷம் கழிச்சு தேர்தல் அப்போ மக்கள் வந்து வா மாற்றி வாக்கு போடுவாங்க, அவங்களோட ஆட்சி போகுன்ற பயம் வந்து ஆட்சியாளர்களுக்கு இருக்கணும் அப்படின்னா பழைய முறையில வாக்குச்சீட்டு முறையில வந்து தேர்தல் கொண்டு வரணும். மக்கள் அதுக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து கேட்கணும், போராடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கட்சியை உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்ம மக்கள்கிட்ட எல்லா இடத்துலையும் பேசுகிறோம். இப்போ மதுரையில் வந்து நாங்கள் ஒரு நாள் கேம்பெயினுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு நூறு இடத்துலையாவது ஒரு இருபது பேர், முப்பது பேர், இல்லை பத்து பேர் கூடியிருக்க எல்லா இடங்கள்லையும் ஒரு நூறு இடங்கள்லையாவது இந்த விஷயங்களை வந்து நாங்கள் பேசுவோம். இது மட்டும் இல்லை, வாராக்கடன் வந்து இருபத்தஞ்சு லட்சம் கோடி வந்து அம்பானி அதானி மாதிரி குஜராத் கார்பரேட்ஸ்க்கு வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அந்த வாராக்கடனை பூரா வந்து வசூல் பண்ணணும், வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கணும். இது எங்களோட முக்கியமான கோரிக்கை. இதெல்லாம் சும்மா கேட்க மாட்டாங்க. இவங்க ஆட்சி இருக்கிற வரையும் எதுவுமே செய் நடக்காது, மக்களுக்கு எதுவுமே நடக்காது. இந்த ஆட்சி போகணும் அப்படின்னா வாக்குச்சீட்டில் தேர்தல் நடத்தணும், நியாயமா தேர்தல் கொண்டு வரணும், மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து கேட்கணும். இந்த விஷயங்களை வந்து ஒரு நூறு இடத்துலயாவது நாங்கள் வந்து பேசுவோம். இதான் அந்த ஏழு நாள் நாங்கள் எங்களோட பிரச்சாரம் வந்து அதான் நடந்துச்சு. இதுல பல இடங்கள்ல வந்து மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு விதமான விதமா வந்து மக்களை நாங்கள் பார்க்குறோம். ஒன்று வந்து டைரக்டாக வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி நம்ம கூடயே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்போம், இல்லை இப்போ நந்தினி ஏதோ ஒன்று பேசும்போது அவங்களே வந்து கூட வந்து ஜாயின் பண்ணி ஆமாம் அது உண்மைதான், நேற்று புதுக்கோட்டையிலலாம் வந்து ஒருத்தர் ஒரு ஆட்டோ டிரைவர் என்ன சொல்றாரு, ஆமா நீங்க சொல்றது உண்மைதான், மோடி மூணாவது தடவை ஜெயிச்சு வந்ததுக்கு காரணம் இவிஎம் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இன்னொரு அக்கா என்ன சொன்னாங்கன்னா, எங்க வரணும் தம்பி சொல்லுங்க, நாங்கள் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு உருவாக்கணும் அது அப்படின்ற டிமாண்டுக்காக போராடுறோம்னு சொன்னப்ப எங்க வரணும்னு சொல்லுங்க நான் வர்றேன். இது மாதிரி ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க. இப்போ ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இப்போ கேம்பெயின் பண்ணும்போது பதிவு பண்ண முடியல. மக்கள் எந்த அளவுக்கு ரெஸ்பாண்ட் பண்றாங்க, இப்போ நாங்கள் பேசும்போது அவங்க ஃபேஸ்லேயே வந்து பார்க்க முடியும். சந்தோஷப்படுவாங்க, அவங்களோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவாங்க, இது நடக்கணும் அப்படிங்கிற அவங்களோட உணர்வு வெளிப்படுத்துவாங்க. இது மாதிரி ஃபுல் ஸ்பிரிட்ல அவங்களோட அவங்களோட சப்போர்ட்ல வந்து எங்களால் கேம்பெயின் வந்து தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போகணும். எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொண்டு போயிடணும், எப்படியாவது எஃபோர்ட் போடணும், த தினமும் வந்து எப்படியாவது இந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் பேருக்காக நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதலை வந்து தினமும் நாளுக்கு நாள் வந்து அதிகமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ரகம். இதுதான் வந்து நாங்கள் பார்க்கறதுல நைன்டி பர்சன்டேஜ் இது மாதிரி தான் இருக்காங்க.
இது வந்து பெண்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தெரியுது. நிறைய பெண்களுக்கு வந்து இவிஎம் விஷயம் வந்து ஃப்ராடுத்தனம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக தெரியுது. நம்ம வந்து ஜென்ரலான விஷயங்கள் மக்கள்கிட்ட பேசுகிறோம்.
இங்கே தல்லாகுளத்தில் வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் எல்லாருமே கூடி உட்காந்துருக்காங்க. அங்கே போய் வந்து நாங்கள் வந்து டாஸ்மாக மூட மாட்றாங்க, எவ்வளோ வருஷமாக போராடுறோம் கேட்கவே மாட்றாங்க. அதே மாதிரி வேலைவாய்ப்பு உருவாக்குங்க, அம்பானி அதானி கிட்ட இருக்க கடன்லாம் வசூல் பண்ணுங்கன்னு சொன்னால் இன்னும் மேலும் மேலும் அவங்களுக்கு தான் கடன் கொடுத்துட்டு தள்ளுபடி பண்ணுறாங்களே தவிர மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்போ பசங்களுக்கு படித்த பசங்க பிள்ளைங்களாம் வந்து சும்மா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க, வேலை வாய்ப்பு உருவாக்க மாட்றாங்க. அதனால தான் வந்து நியாயமாக தேர்தல் நடத்த சொல்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஒருத்தவங்க வந்து வயசானவங்க தான், ஒரு அறுபது வயசு இருக்கும் ஒரு ஒருத்தவங்க, அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க, இதை வச்சு தானே ஃபுல்லாக வடநாட்டில் பூரா திருடி திருடி இவிஎம் மிஷின் வச்சு தானே ஜெயிச்சிட்டு இருக்கான் அந்த மோடி அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்கிறாங்க. பெண்கள் வரைக்கும் வந்து இந்த விஷயம் வந்து சாதாரணமாக கீழே தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரியும், அவங்களுக்கு நம்ம தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வந்து சொன்னால் பசங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு. இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு பசங்க, காலேஜ் முடிச்ச பசங்களுக்கு இவிஎம் விஷயம் வந்து நல்லா தெரியுதா, அதான் டெக்னாலஜியில் என்ன வேணாலும் பண்ணலாமே அப்படின்னு அவங்க வந்து நமக்கு வந்து சாதாரணமாக சொல்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து எல்லா இடங்களுமே சாதாரணமாக பார்க்க முடியும். அதே மாதிரி வந்து இன்னொரு தரப்பு வந்து எங்களால் பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா வந்து இந்த தினமலர் மாதிரியான பத்திரிகைகளை படிச்சுட்டு முழு சங்கியா இருக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இப்போ பிஜேபிக்காரங்களோட பிரச்சாரம், பொய் பிரச்சாரம் இதெல்லாம் வந்து கேட்டுட்டு குழப்ப குழப்பத்தில் வந்து இவிஎம் மிஷின்ல முறைகேடு பண்ண முடியுமா, எப்படி பண்றாங்க, அதுக்கான ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து கேட்பாங்க.
ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து அந்த கேட்டகரியில் பார்ப்போம். அவங்க வந்து என்ன கேட்பாங்கன்னா, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க இவிஎம்ல வந்து முறைகேடு நடக்குதுன்னு எப்படி சொல்கிறீங்க, என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வந்து நூற்றி எழுபத்தி மூணு பேருக்கு ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு. அந்த விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிப்போம். முக்கியமாக வந்து ஏடிஎம்கேக்கு மூணு வார்டில் வந்து ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு. அவங்க கிட்ட நாங்கள் எல்லார்கிட்டையும் பொதுவாக கேட்ட கேள்வி என்னன்னா, ஏடிஎம்கேக்கு ரெட்டலைக்கு ஒரு வார்டில் வந்து யாருமே ஓட்டு போடாமல் இருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரெ ரெட்டலைக்கு அந்த கேண்டிடேட் ஓட்டு போட்டிருப்பாங்களான்னு கேட்டால் ஆமாம் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் ரெட்டலைக்கு மூணு வார்டில் ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு எப்படின்னு கேட்டால் ஆமாம் திருடி இருக்காங்க உண்மைதான் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பாமகவுக்கு இருபது வார்டுக்கு மேலே ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு, நாம் தமிழருக்கு ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு, காங்கிரஸ் கன்னியாகுமரியில் ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு, அதே மாதிரி கம்யூனிஸ்ட்டுக்கு நாம் நாமக்கல்ல ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு. இது மாதிரி அந்த தகவல்கள் எந்தெந்த கட்சி ஜீரோ ஓட்டு வாங்கியிருக்கோ அது வந்து பிஜேபியோட இப்போ கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கும் ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு, இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிக்கும் ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு. இந்த விவரங்கள்லாம் சொன்னதுக்கப்புறம் ஆமாம் முறைகேடு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட அவங்க தெளிவாக நாங்கள் சொல்றது என்னன்னா, நீங்கள் எந்த கட்சிக்கு வேணா ஓட்டி போடுங்க, எந்த கட்சிக்கு வேணா ஓட்டு போடுங்க, ஆனால் நீங்கள் போடுற ஓட்டு நீங்கள் போடுற கட்சிக்கு தான் போகணும் அப்படிங்கிறத உத்தரவாதப்படுத்தணும். அதுக்கு தேர்தல் வந்து இவிஎம்ல நடக்கக்கூடாது. ஏன்னா உலகம் பூரா அப்படிதான் இருக்கு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாட்டில் உலகம் பூரா வந்து இவிஎம் கிடையாது. பழைய மாதிரி வாக்குச்சீட்டில் தான் தேர்தல் நடக்குது. அது தொழில்நுட்பத்தில் முன்னேறிய நாடுகள்லையும் வாக்குச்சீட்டில் தான் தேர்தல் நடக்குது. நம்ம நாட்டிலேயே வாக்குச்சீட்டில் தான் தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு மாடல் இவிஎம் பண்ணியிருக்கோம். நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், நான் ஒரு மாடல் இவிஎம் பண்ணியிருக்கேன். இதை வச்சு நான் வந்து நேர்மையாகவும் தேர்தல் நடத்துவேன், முறைகேடாகவும் தேர்தல் நடத்த முடியும், அதை என்னால் நிரூபிக்க முடியும், ஏற்கனவே நிரூபிச்சு காட்டியிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்லாம் எங்கள் வெப்சைட்ல இருக்குன்னு சொல்லி நாங்கள் அதை அந்த விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவோம். ஷேர் பண்ணதுக்கப்புறம் அந்த மீதி இருக்க அந்த பத்து பர்சன்டேஜுக்கும் அந்த ஃபுல்லாக தெளிவாயிருது. அப்போ எங்கேயுமே வந்து யாரையுமே வந்து நம்ம நம்ம கூட வந்து கன்ஃபரன்ட் பண்ணி ஒரு ஆர்கியூமெண்ட் ஆகி இல்லை டிஸ்அக்ரிமெண்ட்ல போகிறது அந்த மாதிரி நான் பார்க்கவே முடியல.
ஏழாவது நாள், அதாவது நேற்று தான் வந்து புதுக்கோட்டையில் ஒரே ஒரு சங்கியை பார்த்தோம். அந்த சங்கிக்கிட்ட நாங்கள் இந்த விஷயங்களை பூரா சொன்னோம். சுற்றி இருக்கவங்க பூரா ஆமா ஆமான்னு கேட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கடைசி வரையும் அந்த சங்கியை வந்து சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றது. அதை நம்ம ஆன்லைனில் இப்போ நிறைய பேர் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் என்னதான் வாதம் வச்சாலும் அதை கேட்காம, அந்த வாதத்துக்கு பதில் வாதம் வைக்காம அவன் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்குது. அது மாதிரி ஒரே ஒரு சங்கியை வந்து புதுக்கோட்டையில பார்த்தோம். ஆனால் சுற்றி இருக்க சுற்றி வந்து ரெண்டு பெண்கள் இருந்தாங்க. அவங்க வந்து ஃபுல்லாக நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் எப்பயுமே அப்படிதான், அவர் வந்து ஒரு பிஜேபி சப்போர்ட்டர், அவர் எப்பயுமே அப்படிதான், நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டீங்க, கேட்க மாட்டாங்க, எங்களுக்கு வந்து முழுசா புரியுது, நாங்கள் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவோம், எங்களோட சர்க்கிள் இதை வந்து ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இது மாதிரி எங்கேயுமே நாங்கள் பார்க்கல. இந்த ஏழு நாளில் நாங்கள் பார்த்ததுல நம்ம கூட விவாதத்துக்கு வந்த ஆட்கள் வந்து ஒரு ரொம்ப மீகரான செக்ஷன் தான். டவுட் இருந்து விவாதத்துக்கு வந்தவங்க அவங்களுமே அந்த டவுட் வந்து கிளியர் ஆகி நமக்கு இந்த கேம்பெயினுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பார்க்க முடிஞ்சுது. இன்னொரு தரப்பு வந்து போலீஸ். நாங்கள் முத நாள்ல இருந்து மதுரை ஃபுல்லாக கேம்பெயின் பண்ணுறோம். மதுரை ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் போலீஸ் இருப்பாங்க. நாங்கள் ஆரம்பிச்சதே ரிசர்வ் லைன் தான். ரிசர்வ் லைன் வந்து ஃபுல்லாக போலீஸோட போலீஸ் அதிகமாக இருக்கிற ஏரியா, அவங்க குடியிருக்கிற ஏரியானே சொல்லலாம். அங்கேருந்து அங்கேருந்து தான் பிரச்சாரத்தையே ஆரம்பித்தோம். ஃபுல்லாக வழிநடக்க போலீஸ் பார்க்குறாங்க. ஆனால் இது வரையும் வந்து நேராக வந்து வரல. ஆனால் வந்து ஃபோனை போட்டு மேலே இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன என்ன பண்ணணும்னு கேட்குறது, அதெல்லாம் வந்து ஒரு சில சங்கிகள், போலீஸில் இருக்கிற சங்கிகள் பார்த்தாங்க. அதை நாங்கள் பார்க்க முடிஞ்சது. நேற்று தான் வந்து போலீஸ் என்ன வேலை பார்க்குறாங்கன்றது நேராக கண் கூட பார்த்தோம். ஏன்னா ரெண்டு பிஜேபிக்காரங்க, நாங்கள் கேம்பெயின் வந்து ஆறு மணிக்கு முடிச்சிட்டோம். புதுக்கோட்டையில் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரையும் கேம்பெயின் பண்ணோம். கேம்பெயின் வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அண்ணா சிலை இருக்குது. அண்ணா சிலையிலேருந்து நாங்கள் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட் வரையும், புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்ட் தாண்டி புது பஸ் ஸ்டாண்ட் வரையும் போனோம். நாங்கள் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு தற்காலிக பஸ் ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, புதுசாக பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதுனால. அது வரையும் போனோம். அங்கே தான் மதுரை பஸ் ஏறணும். நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் டூ வீலரில் வர்றாங்க. ஒரு பெட்ரோல் பங்க் கிட்ட கொஞ்சம் தூரம் தள்ளியே அந்த பெட்ரோல் பங்க் ஒட்டியே வந்து ஒரு போலீஸ் வேனும் நிற்கிது, போலீஸ் ஜீப் நிற்கிது. அங்கே ஒரு நாலு போலீஸ் இருக்காங்க. இவன் வந்து என்ன பண்ணுறான், வேணும்னே பிரச்சனை பண்ணணும்னு கேட்குறான். நீங்கள் என்ன நோட்டீஸ்ல இப்படி போட்டிருக்கீங்க அப்படி போட்டிருக்கீங்கன்னு அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் வந்து பதில் சொல்கிறோம். பதில் சொன்னதுக்கப்புறம் அவன் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு இருபது நிமிஷம் ஆகுது. நான் ஒரு ப பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து நடந்து போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு டவுன் பஸ் ஏறி பழைய அந்த புது பஸ் ஸ்டாண்ட் தற்காலிக பேருந்து நிலையத்துக்கு போகிறோம். அங்கே போய் மதுரை பஸ் ஏறுற இடத்துக்கு நாங்கள் நடந்து வர்றதுக்கு இதெல்லாம் சேர்த்து ஒரு பத் ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் திருப்பியும் அந்த ரெண்டு பேர் இன்னும் ரெண்டு பேரை கூப்பிட்டுட்டு பஸ் ஸ்டாண்டு வராங்க. கூட வந்து மஃப்டியில் வந்து ஒரு நாலு போலீஸ் நின்றுக்கிட்டு போலீஸோட தூண்டுதல்ல நீ என்ன வேணா பண்ணு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற தூண்டுதல்ல வந்து அந்த பிஜேபிக்காரங்க வந்து எங்கிட்ட பிரச்சனை பண்ணுறான். அங்கேயும் வந்து நான் வந்து நாங்கள் மக்களுக்கு வந்து வாக்குரிமையை வந்து நியாயமாக இருக்கணும், நமக்குமா தேர்தல் நடக்கணும், இவிஎம்ல நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்குது, இந்த மாதிரி மிஷினில் வந்து முறைகேடு நடக்குது, அதை நாங்கள் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்கோம். இந்த மாதிரி நம்மளோட வாதங்கள் தான் வர்றோம். அவன் வாதங்கள்லாம் கேட்க தயாராக இல்லை, பிரச்சனை பண்ணுங்கிறதான் இன்டென்ஷன். நீ ஏன் அப்படி பேசுற இப்படி பேசுனேன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாமல் பேச ஆரம்பிச்சாங்க. நம்ம நம்மளோட வாதத்தை வந்து ஸ்ட்ராங்காக பேசினதுனால மக்கள் ஃபுல்லாக வந்து கூட்டிட்டாங்க. கூடி நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து நம்ம நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்ற இன்டென்ஷனே கிடையாது. ஏன்னா ஏழு மணி கிட்ட ஆயிடுச்சு.
நம்ம கிளம்பணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் தான் இருந்தோம். ஆனால் இந்த பிரச்சனை பண்ணவே என்னாச்சுன்னா, அங்கே பஸ் ஸ்டாண்டில் கூடியிருந்த மதுரை ஏறுறதுக்காக பஸ் ஏறதுக்காக நிறைய பேர் இருந்தாங்க, திருப்பத்தூர் பஸ் ஏறதுக்காக நிறைய பேர் இருந்தாங்க, மற்ற ஊர்களுக்கு திருச்சி இந்த மாதிரி ஊர்களுக்கு போகிற நிறைய மக்கள் இருந்தாங்க. அவங்களாம் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து விஷயங்களை கொடுத்துட்டோம். அங்கே வந்து ஒரு பிரச்சாரமாக மாற்றி விட்டாங்க. சங்கிகளும் அந்த போலீஸும் பார்த்த வேலை என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் ஒரு மக்களுக்கு ஒரு நூறு பேருக்கு வந்து ஸ்ட்ராங்காக நம்மளோட விஷயத்தை வந்து கொடுக்கறதுக்கு உதவுச்சு.
ஃபுல்லா வந்து நாங்க வந்து சங்கிகள்கிட்ட வந்து சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, வேற வேலையே கிடையாதா, பிஜேபி காரங்களுக்கு வேற பொழப்பே கிடையாதா, நீ உன் கட்சியை வளர்க்கணும்னா நீ நாட்டுக்கு நல்லது பண்ணு, நீ போய் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணு, நாங்க இதெல்லாம் பண்றோம்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட எதுக்கு வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ற? நாங்க மக்களுக்காக போராடுறதுக்கு ஒரு கட்சி உருவாக்குறோம், உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க டாஸ்மாக மூட சொல்லி போராடுறோம், நாங்க வந்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க சொல்லி போராடுறோம், எதுவுமே கேட்க மாட்டாங்க. இவிஎம் தான் பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு என்னைக்கு வந்து நியாயமா தேர்தல் நடக்குதோ அன்னைக்கு தான் மக்களுக்கான பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரியாகும். நம்ம வந்து எந்த தனித்தனியா ஒவ்வொரு பிரச்சனைக்கா போராடிட்டு இருந்தா இது அரசியல்வாதிகள் வந்து என்னைக்குமே கேட்க மாட்டாங்கன்னு சொல்லி முடிவு பண்ணி இவிஎம்க்கு எதிராக போராடுறோம். அம்பானி அதானி கொடுத்த வாராக்கடனை வசூல் பண்ணுன்னு சொன்னாலும் பண்ண மாட்டாங்க, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குன்னு சொன்னாலும் பண்ண மாட்டாங்க, சாராய கடை மூடுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எங்களை தான் தூக்கி வந்து புடிச்சு புடிச்சு ஜெயில போடுவாங்க. அப்ப வந்து இதுதான் வந்து இந்த நோட்டீஸ்ல வந்து ஃபுல்லா அதான் இருக்கு. நாங்க இது இது வரைக்கும் வந்து அதிமுக ஆட்சியிலையும் சரி, திமுக ஆட்சியிலையும் சரி, அது எடப்பாடி அரசாங்கமா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அரசாங்கமா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் அரசாங்கமா இருந்தாலும் சரி, இப்ப ஸ்டாலின் அரசாங்கமா இருந்தாலும் சரி, என்ன மாதிரி வந்து நாங்க வந்து என்னென்ன போராட்டம் நடத்திருக்கோம், இது இதுல வந்து எப்படி வந்து அடக்குமுறை சந்திச்சிருக்கோம் தான் இந்த நோட்டீஸ்ல இருக்கு. இந்த விஷயங்களை வந்து நாங்க வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்றோம். நாங்க ஒரு கட்சி உருவாக்குறோம், மக்களுக்காக ஒரு கட்சி உருவாக்குறோம், உனக்கு என்ன பிரச்சனை, பிஜேபி காரங்களுக்கு என்ன பிரச்சனை? இதான் வந்து நாங்க வந்து ஃபுல்லா வந்து அவங்கள்ட்ட கேட்டோம். அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா, நாங்க கன்ஸ்ட்ரக்டிவா இந்த வேலையை பாக்குறோம், மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா வந்து எஜுகேட் பண்றோம் மக்களை. மக்களுக்கு ஆல்ரெடி எல்லா விஷயமும் தெரியுது, மக்கள் விரக்தியில இருக்காங்க, எங்க நல்லது நடக்க போகுது, எவன் வந்து இதை சரி பண்றது, நம்ம எப்படி ஒண்ணு சேர்றது, அதான் சேர விட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து கொஞ்சம் பேர் விரக்தியில இருக்காங்க, நல்லது நடக்காதான்னு சொல்லி கொஞ்சம் பேர் ஆதங்கப்படுறாங்க. மக்கள் வந்து ஒரு குழப்பத்துல இருக்காங்க, யார் தான் அதை சரி பண்றது, யாருமே இல்ல, ஒரு தலைவன் கூட நாட்டுல இல்ல. இதான் வந்து மக்களோட பொதுவான எல்லா விஷயமும் தெரிஞ்சாலுமே மக்களுக்கு வந்து எப்படி நல்லது நடக்க விடுவாங்க, விட மாட்டாங்க, நான் என்ன பண்றதுன்னு சொல்லி மக்கள் ஒரு கேள்வியில இருக்கும்போது நம்ம வந்து இல்ல நம்மளே ஒண்ணு சேரலாம், மக்களே ஒண்ணு சேர முடியும், அதுக்கு எவ்வளவு பிறந்து வரணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஒண்ணு சேர்ந்து நம்ம இதெல்லாம் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் வந்து நம்பிக்கையை கொடுக்குறோம். அதை வந்து இவங்களுக்கு பொறுக்கல. அதுக்கு அதுக்குதான் வந்து எங்களை எங்க வேலையை கெடுக்குன்னு சொல்லிட்டு தான் நேற்று வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. போலீஸும் பிஜேபி காரங்களும் சேர்ந்து வந்து போலீஸ் வந்து டைரக்டா வந்து அரெஸ்ட் பண்ணா இந்த இந்த விஷயம் பெருசா மாறும், அடுத்து அதான் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, பிஜேபி காரங்களை ஆள் அனுப்பிச்சு விட்டு நீ வந்து மோடியை பத்தி இதுல இப்படி போட்டிருக்க அப்படி போட்டிருக்க எல்லாமே இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண போராட்டங்களை இதுல வெளிப்படுத்திருக்கோம். கொரோனா மோசடி நாடகம் வந்து நடத்தி அதுல நிறைய பேருக்கு வந்து தப்பான மருந்து கொடுத்து இது மாதிரி படுகொலை பண்ணிருக்காங்க, அதை கண்டிச்சு நாங்க போராட்டம் பண்ணோம். அதுக்காக திமுக அரசாங்கம் வந்து எங்களை வந்து என்னையும் அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணி புழல் சிறையில் அடைச்சு அப்பாவுக்கு வந்து புழல் சிறையில வந்து அப்பாவை கொடுமைப்படுத்தி அங்க புழல் சிறையில இருந்து வெளியில வந்த உடனே அப்பாவுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலைமையில வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அதுக்கப்புறம் தான் உடல்நிலை சரியாச்சு. அந்த விஷயத்த பதிவு பண்ணியிருக்கோம். அந்த பேராகிராஃபை தூக்கிட்டு வரானுங்க. அந்த பேராகிராஃப் எடுத்துட்டு வந்து எதுக்கு நீ மோடியை பத்தி இப்படி போட்டிருக்கன்னு சொல்லிட்டு வந்து வம்பு இழுக்கிறானுங்க இந்த ஒரு லைனை வச்சுக்கிட்டு. இதுல எல்லா விஷயமே தான் இருக்கு. இப்ப நாங்க வந்து இதுல என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அப்பா வந்து வேளாண்மை பொறியியல் துறையில ஜேஇ வேலை பார்த்தாங்க. ஜூனியர் இன்ஜினியரா வந்து அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தாங்க. இருபத்தி நாலு வருஷம் வேலை பார்த்தாங்க. வேலையில இருக்கும் போதே, அரசாங்க பணியில இருக்கும் போதே வந்து ஒரு முக்கியமான முயற்சி எடுத்தாங்க. என்ன அப்படின்னா, நாட்டுல வந்து ஒரு ஐயாயிரம் பேர் தான் வந்து நாட்டுக்கு வந்து எம்பி, எம்எல்ஏ, மந்திரி, முதலமைச்சர், பிரதமர் இது மாதிரி நாட்டுல வந்து முன்னாடி நின்று வழி நடத்தக்கூடியவங்க ஒரு ஐயாயிரம் பேர் தான். இந்த ஐயாயிரம் பேர் வந்து சரியானவங்களா இருந்துட்டா, சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இல்லாதவங்களா இருந்துட்டா நாடு வந்து சரியாயிரும். இதான் வந்து அப்பா வந்த முடிவு. இப்ப ராணுவத்துல வந்து உயிருக்கே வந்து உத்தரவாதம் இல்லை, உயிரே போகும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தான் லட்சக்கணக்கான பேர் வந்து ராணுவத்துல போய் சேர்றாங்க. அது மாதிரி வந்துட்டு எல்லா எல்லா வேலைக்குமே வந்து குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்கு, தகுதின்னு ஒன்று இருக்கு. கலெக்டர் ஆகணும்னா இந்த தகுதி இருக்கு, கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகணும்னா இந்த தகுதி இருக்கு, ஒரு பேங்க்ல போய் வேலை பார்க்கணும்னா இந்த தகுதி இருக்கு. அது மாதிரி அரசியல்வாதி ஆகணும், எம்பி எம்எல்ஏ ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், மந்திரி ஆகணும், பிரதமர் ஆகணும்னா சொத்து சேர்க்கணுங்கிற ஆசை இருக்கக்கூடாது. நான் மக்களுக்காக வாழ்வேன், எனக்கு சொத்து வேணாம்னு சொல்லி எழுதி கொடுக்கணும், அப்படி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துல திருத்தம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதா வந்து அப்பா வந்த முடிவு. இந்த விஷயத்தை வந்து நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சுப்ரீம் கோர்ட்ல ஜட்ஜஸ்ல இருந்து எல்லா அரசியல்வாதிகள், எம்பி, எம்எல்ஏஸ், முதலமைச்சர், மந்திரி, முக்கியமான மீடியாக்கள் எல்லாருக்குமே அப்பா இந்த விஷயத்த ஒரு ரெண்டாயிரம் கடிதமா எழுதி ஃபுல்லா அனுப்பிச்சு விட்டாங்க, இப்படி ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. யாருமே சப்போர்ட் பண்ணல, ஒரு சிலர் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணாங்க, யாருமே சப்போர்ட் பண்ணல. அப்ப வந்து அப்பா வந்து தெளிவா முடிவெடுத்து இவனுங்கெல்லாம் வந்து கட்சி வச்சிருக்கிறதும் ஆட்சிக்கு வரதும் சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான், அதனால இவனுங்களுக்கு எதிராக போராடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி விஆர்எஸ் கொடுத்துட்டாங்க. நாற்பத்தி மூணு வயசுல விஆர்எஸ் கொடுத்துட்டு பதினஞ்சு லட்சம் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வந்துச்சு, பென்ஷன் வாங்குறாங்க இன்னைக்கு வரைக்கும். அந்த பதினஞ்சு லட்ச ரூபா ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டை முழுக்க முழுக்க அப்பா வந்து சமுதாயத்துக்கு தான் செலவு பண்றாங்க. சொந்த வீடு கட்டல, ஒத்தி குடியிருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு நகையோ இல்லை வீட்டில் வந்து ஆடம்பர பொருட்களோ இல்லை ஏசியோ ஃப்ரிட்ஜோ இது மாதிரி எதுவுமே கிடையாது. சாதாரண வாழ்க்கை வாழ்றோம். அப்பாவோட பென்ஷனும் ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸையும் ஃபுல்லாக சமுதாயத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கோம். நோட்டீஸ் அடிச்சு எங்களால் என்ன முடியுமோ அதை வந்து கொடுத்து வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இவங்க வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியர், இவங்க வந்து சிடிஎஸ்ல வந்து நாலு வருஷம் வேலை பார்த்தாங்க. அதுக்கு அப்போ வந்து கிடைச்ச சேவிங்ஸ் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாயும் சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணோம். அதே மாதிரி இப்போ வந்து பிரைவேட்டாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதை ஃபுல்லாக சமுதாயத்துக்கு தான் செலவு பண்ணுறோம். அதே மாதிரி என்னோட தங்கை நிரஞ்சனா சட்டம் படிச்சு பார் கவுன்சில பதிய விடலை எங்கள் ரெண்டு பேரையுமே. நான் வந்து சட்டம் படிச்சு முடிச்சு லா பிஏபிஎல் முடிச்சு பத்து வருஷம் ஆச்சு. ஆனால் டிகிரி வாங்கி பத்து வருஷம் ஆச்சு. பார் கவுன்சில பதிவு பதிவு பண்ண விட மாட்டாங்க. அதே மாதிரி நிரஞ்சனா வந்து லா முடிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு, பதிவு பண்ண விட மாட்டாங்க, பார் கவுன்சில பதிவு பண்ண விட மாட்டாங்க, மக்களுக்காக வழக்கறிஞரை வாதாட கூட விட மாட்டாங்க. இந்த பொய் கேஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கிட்டு. நிரஞ்சனா வந்து பகுதி நேரமா மொழிபெயர்ப்பாளராக வேலை பார்க்குறாங்க. அவங்களோட வருமானத்தையும் சமுதாயத்துக்கு தான் செலவு பண்றோம். இது மாதிரி வந்து எங் நாங்கள் ரொம்ப வந்து எளிமையாக வாழ்ந்துட்டு மக்களுக்காக செலவு பண்ணிட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை இதில் வந்து வெளிப்படுத்துறோம். அதே மாதிரி வந்துட்டு அதிமுக அரசாங்கத்தில் வந்து சட்டப்படி குற்றம், சாராய கடை மூலமா வந்து போதை விற்கிறது சட்டப்படி குற்றம் அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாக வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணதுக்காக கோர்ட்டு முதற்கொண்டு எங்களை வந்து தூக்கி வந்து உள்ள வச்சாங்க. நீதிமன்ற அவமதி போ போட்டு வழக்கு போட்டு உள்ள வச்சாங்க. தொடர்ச்சியாக வந்து அரெஸ்ட் பண்றது, வீட்டு சிறையில் வைக்கிறது, வீட்டை காலி பண்ண சொல்லி நெருக்கடி கொடுக்கறது. அதே மாதிரி திமுக அரசாங்கத்துல வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக போராட்டம் பண்ணோம். இது மாதிரி வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க வந்து ரகசிய கூட்டம் ஊட்டியில போட்டாங்க. அது வந்து எதுக்காக திமுக அரசாங்கம் அனுமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோம்.
அவங்களுக்கு ரகசிய கூட்டம் போடுறதுக்கு ஃபுல் சப்போர்ட் டி டிஎம்கே அரசாங்கம். மோகன் பகவத் வந்து அங்க இருந்து இங்க வரதுக்காக ஒரு ஸ்கூலுக்கே லீவ் விட்டு அந்த ரோடை ஃபுல்லா வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க, புது ரோடு போட்டு கொடுக்குறாங்க திமுக அரசாங்கம். அதனால வந்து ஒரு கண்டன போராட்டம் ஊட்டி கலெக்டர் ஆஃபீஸ்ல நடத்துறதுக்காக நானும் நிரஞ்சனாவும் மதுரையில இருந்து கிளம்பி போறோம். பஸ்ல இருந்து இறக்கி எங்களை அரெஸ்ட் பண்ணி ஐம்பது நாள் கோவை சிறையில வச்சாங்க. அதே மாதிரி
கோயம்புத்தூர் உள்ள என்டர் ஆகும்போது கோயம்புத்தூர் சூலூர்லேயே வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. சூலூர்லேயே தர தரன்னு பஸ்லேருந்து இழுத்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறாங்க.
அதே மாதிரி தான் வந்து இவிஎம்க்கு எதிராக ஒரு நோட்டீஸ் கொடுத்தோம். ராகுல் காந்தியில இருந்து பினராயி விஜயன்ல இருந்து முக்கியமான எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து நந்தம்பாக்கத்துல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழான்னு சொல்லி அங்க வந்து எல்லாருமே கூடுறாங்க. அங்க நிறைய பேர் கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே வருவாங்க, கம்யூனிஸ்ட்காரங்க வருவாங்க, திமுக காரங்க வருவாங்க. அவங்களுக்கு நம்ம போய் வந்து நோட்டீஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த என்ட்ரன்ஸ்ல நின்று நோட்டீஸ் கொடுப்போம்னு சொல்லிட்டு போய் நோட்டீஸ் தான் எடுத்தோம். ஒரு ரெண்டு நோட்டீஸ் கூட கொடுக்க ஆரம்பிக்கல. அதுக்கு வந்து எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணி என்னை நிரஞ்சனாவே புழல் சிறையில் அடைச்சாங்க. அதே இவிஎம் தடை பண்ண சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்ததுக்காக திமுக அரசாங்கத்தோட காவல்துறை ஃபுல்லா வந்து அடக்குமுறை தான்.
இவிஎம் தடை பண்ணணும்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்ததுக்காக.
அது வந்து யார் அரசாங்கம் நடத்தினாலும் வந்து முழுக்க முழுக்க கண்ட்ரோல் வந்து இன்னைக்கு வந்து அது அந்த விஷயத்தை தான் போட்டிருக்கோம். இது வந்து யார் அரசாங்கம் நடத்தினாலும் முழுக்க முழுக்க கண்ட்ரோல் வந்து இப்ப தமிழ்நாட்டுல திமுக நடத்தலாம், அதிமுக நடத்தலாம், பேர் தான் அவங்க. ஆனா முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்ல பிஜேபி கண்ட்ரோல்ல எல்லாமே போயிருச்சு அப்படிங்கிற எங்களோட அனுபவத்தை வந்து ஃபுல்லா தொகுத்துருக்கோம். அனுபவம்னா சாதாரணமா கிடையாது, அவ்வளோ அடிபட்டிருக்கோம், அவ்வளோ அடக்குமுறை சந்திச்சிருக்கோம். வாராக்கடனை வந்து ஏன் வந்து தள்ளுபடி பண்றீங்க, அதை வந்து வசூல் பண்ணுங்க, முறையா வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குங்க, மக்கள் நாட்டை பத்தி சிந்திக்கணும்னு சொல்லி நானும் நிரஞ்சனாவும் ஃபுல்லா போய் வந்து மக்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணோம். அதுக்கு எத்தனை இடத்துல பிஜேபிக்கார வந்து எவ்வளவு அநாகரிகமா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு அநாகரிகமா நடந்துக்கிறது, போலீஸ் கண்ணு முன்னாடியே வந்து பாட்டில் வச்சு மண்டையை உடைக்கிறது, உன்னை கொண்டு போட்டுருவோம்னு சொல்லி போலீஸ் கண்ணு முன்னாடியே வந்து உன்னை அப்படியே உயிரோட கொளுத்துவோம்னு சொல்லி மிரட்டுறது எத்தனை இடத்துல நடந்திருக்கு. திண்டுக்கல்ல இருந்து, தேனியில இருந்து, விருதுநகர்ல இருந்து, பெரம்பலூர்ல இருந்து, அதே மாதிரி திருத்துறைப்பூண்டியில இருந்து, நாகப்பட்டினத்துல இருந்து எல்லா இடத்துலயும் பிஜேபிக்காரங்க வந்து அவ்வளவு பிரச்சனை பண்ணாங்க. போலீஸ் தூண்டி விட்டு, போலீஸோட சப்போர்ட்டோட ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ் எங்களை அடிக்கிறாங்க. போலீஸ் போலீஸோட சப்போர்ட்ல பிஜேபி காரங்க வந்து எங்களை அடிக்கிறான். மொத்தத்துல வழக்கு போட்டு எங்க மேல எங்களை தான் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைய விட்டுட்டு இருக்காங்க திமுக அரசாங்கத்தோட போலீஸ். இது இதுதான் வந்து இது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா வந்து இந்த நோட்டீஸ்ல வந்து ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். மக்கள் வந்து இதை வந்து படிச்சாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து மக்கள் ஃபுல்லா தெளிவாயிருவாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் எல்லாமே கூடுக்கலவாணித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சுதந்திர போராட்டம் மாதிரி நம்ம வந்து மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் இதை வந்து நம்ம வந்து சரி பண்ண முடியும், அடுத்த தலைமுறைக்கு அப்பதான் வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து மக்களுக்கு வரும். அந்த விஷயத்தை வந்து நாங்க வந்து கொண்டு போய் சேர்க்க கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து எங்களை வந்து வழிமறிச்சு கன்ஸ்ட்ரக்டிவா கொண்டு போயிட்டு இருக்கோம். மக்கள்கிட்ட வந்து ஃபுல்லா எஜுகேட் பண்றோம், கன்ஸ்ட்ரக்டிவா வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதை கெடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை அடக்குமுறைகள் எவனாலும் சரி, இது மாதிரியான இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான விஷயங்களை இவங்க வந்து பண்ணாலும் சரி, இது எல்லாத்தையுமே நாங்க வந்து மீறி எங்களோட போராட்டத்தையும் எங்களோட பிரச்சாரத்தையும் நாங்க கண்டிப்பா தொடருவோம்.